நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ராகுல் காந்தி இந்திய மக்களின் குரலாக எதிர்க்கட்சிகளின் குரல் இருக்கும் என்று கூறினார். நாடாளுமன்ற சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்ட ஓம் பிர்லாவுக்கு வாழ்த்து தெரிவித்து ராகுல் காந்தி உரையாற்றினார். சபாநாயகர் தனது பணியை செய்வதற்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைக்க விரும்புவதாக குறிப்பிட்ட ராகுல் காந்தி, எதிர்க்கட்சிகள் பேசுவதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அரசிடம் அரசியல் அதிகாரம் கொண்டு வேண்டும் என்றால் இருக்கலாம் என்ற ராகுல் காந்தி, எதிர்க்கட்சிகள் மக்களின் குரலை பிரதிபலிப்பதாக குறிப்பிட்டார். எதிர்க்கட்சிகள் குரலை அடக்கி சபையை திறம்பட நடத்தலாம் என்ற எண்ணம் ஜனநாயகத்திற்கு புறம்பானது என்றார். இந்திய அரசியல் அமைப்பை காப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தேவை என்ற மக்கள் விருப்பத்தை தேர்தல் பறைசாற்றுகிறது என்ற ராகுல் காந்தி, எதிர்க்கட்சிகளை பேச அனுமதிப்பதன் மூலம் உங்கள் கடமையை நீங்கள் செய்வீர்கள் என சபாநாயகரை கேட்டுக்கொண்டார். தாமரை இலையாக இருங்கள் என நாடாளுமன்ற சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு திமுக கோரிக்கை விடுத்துள்ளது. மக்களவையில் சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்ட ஓம் பிர்லாவுக்கு வாழ்த்து தெரிவித்து பேசிய திமுக எம்பி டி ஆர் பாலு, நீரில் படர்ந்து வளரும் தாமரை இலையில் எப்படி தண்ணீர் ஒட்டாதோ அதுபோல் உங்கள் கட்சியோடு ஒட்டாது இருங்கள் என கேட்டுக்கொண்டார். சபாநாயகர் அரசியல் சாயமின்றி செயல்படவும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை சமமாக நடத்தவும் டி ஆர் பாலு கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவராகிய ராகுல் காந்தி தனது உடையை மாற்றியிருக்கிறார். அரசியலுக்கு வந்தபோது பெரும்பாலும் குர்தா பைஜாமா அணிவதை வழக்கமாக கொண்டிருந்த ராகுல் காந்தி சமீப காலமாக டி ஷர்ட் அணிந்து கட்சி நாடாளுமன்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். இப்போது அவர் எதிர்க்கட்சித் தலைவராகி இருக்கும் சூழலில் மீண்டும் குர்தா பைஜாமாவுடன் நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.